அலங்கார பெண்மயிலாய் மாமதுரை சங்கத்து மன்னவர்கள் தாழாட்ட சோழனுக்கும் சேரனுக்கும் சொந்தமெனத்தானாகி முச்சங்கத் தொட்டிலிலே முன்கிடந்து தவழ்ந்தவளே, பண்டிதர் தம் மனத்தினிலும் பாகுனை ஓர் பாடலிலும் இடம் பிடித்து விளையாடும் என்னினிய தமிழ் மகளே, உன்னை வணங்குகிறேன், உன் பெருமை உரைக்கின்றேன். பொதிகையிலே பிறந்தாள் புகழ் பாடும் தமிழ் வைகை நதியினிலே வளர்ந்தாள். நாலாறு பாடல் வழி நூலானாள், தொகை வழியே நாலிரண்டும் எட்டானாள். வேல் பிடித்த மன்னவர்க்கும் விருந்தானால், குரலில் முப்பாழானால், இயலோடு பாடும் இசை கூத்தானால். நூலறிவில் மிக்காரின் உழைகுலமாய் தானிருந்தாள். காலம் கடந்தாலும் கண்ணி என மின்னி வந்தாள். கோலமிகு குறவஞ்சி கூட்டி வர உலா போந்தாள். பிள்ளை தமிழாகி பேரழகு கூடி நின்றாள். துள்ளு தமிழ் காப்பியத்தும் தோகை மயிலாடி நின்றாள். இரண்டடியாய் நாலடியாய் எங்கும் அவள் நடந்தாள். கூத்தரோடு புகழையந்தி குளிர்தமிழ் சேர் அவ்வையுடன் ஏத்தும் புலவர்களின் இதய முதல் கொழுவிருந்தாள். மாவேந்தர் தங்களது மடி என்னும் தொட்டிலே பாவேந்தர் தாழாட்ட பாவை அவள் கண் வளர்ந்தாள். ஊன்கடந்தாள் உயிர் கடந்தாள் உள்ளமெல்லாம் தானினிக்க தேன் கலந்த பாட்டமுதம் தினம் பருக ஊற்றி வந்தாள். பார்புகழும் கவிக்கோ பரணரோடு எத்திக்கும் கார்தவழும் குறிஞ்சி கவி படைத்த கபிலர் நெஞ்சிருக்கும் சிலம்பதனை நேர்த்தியோடு சொல்லி வைத்த செஞ்சொல் இளங்கோ சேர்ந்தளிக்கும் பசிப்பினியை போக்கியனல் மேகலைக்கு பூச்சரமாம் பாச்சரத்தை ஆக்கியனல் சாத்தன் ஆன்ற கவி படைத்த ஒக்கூர் மாசாத்தி உயரமைதி காவலராம் தக்கோ நட்கோவூர் கிழாரோடு நச்சல்லை தேங்கு புகழ் மாமதுரை காஞ்சி தந்த புலவனாம் மாங்குடி மருதனோடு மகிழ்பூதன் நப்பசலை நெற்றிக்கண் சிவன் காட்ட நெஞ்சுறுதி கொண்டமையால் நற்றமிழால் சிவனையும் தான் எதிர்த்த நக்கீரர் உலகத்து மக்களினம் ஒன்றென்று பாடி வைத்த கடைகற்ற முப்பாட்டன் கணியன் பூங்குன்றனார். நெல்வளம் போல் தமிழ் வளத்தை நிற்க வைத்த இலக்கணத்தின் சொல்வளத்தால் இப்பொழுதும் வாழும் தொல்காப்பியனார் என்று பலவான எண்ணறிய தமிழ் பெரியோர் மன்றாடி வளர்த்த மாபெரிய தமிழ்தாயை குன்றிலே விளக்கு போல் ஒளி வீச கொண்டாடி இன்று வரை காத்து வரும் இயல்புடைய தமிழர்களே, வந்த மொழி சொல்லையெல்லாம் வாங்கியே உள்ளடக்கும் சந்தமொழி செந்தமிழை சலியாமல் கற்போரே, விந்தியமும் தாண்டி என் இமயத்து உச்சியினை சந்தித்து கொடிநாட்டி சாதித்த வேந்தர்களின் சிந்தைக்கு விருந்தாக செவியிலே போட்டு வைத்த முந்தை புலவரடி முன்னே வணங்குகிறேன். பாவாக்கம் என்னுடைய ஐயா காப்பிய கவிஞர் நற்றமிழ் நாவலர் நாவண்ணா மீனவனார். நன்றி.